ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ பஹ்ரைன் கண்ட்ரியில் இருக்கேன். இங்கே வந்து காலையில் டிஃபன் என்ன சாப்பிட போகிறேன்னு தெரியுமா? காமிக்கிற பாருங்க, உங்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சரிங்களா? நான் என்ன சாப்பிட போகிறேன்னு இப்போ பாருங்களேன், காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியுதா நான் என்ன சாப்பிட்றேன்னு தெரியுதா? கேழ்வரகு கூழ். கேழ்வரகு கூழ் நம்ம ஊரில் கிடைக்காத அபூர்வமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கேழ்வரகு கூழ். ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. வெளிநாட்டில் வந்து இந்த கூழ் குடிக்க வேண்டிய நிலைமை பார்த்தீங்களா? நம்ம ஊரில் கிடைக்காத கூழை இங்கே அபூர்வமாக கிடைக்குது. இதை நான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். சாப்பிடலாமா? இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா பாருங்க, மோர் மிளகாய், சின்ன வெங்காயம், பச்சை வெங்காயம், இதுதான் அதுக்கு சைடிஷ். சில பேர் நம்ம ஊரில் பச்சை மிளகாய் சாப்பிட்ருப்பாங்க, பச்சை மிளகாய் தொட்டு சாப்பிட்ருப்பாங்க. இங்கே மோர் மிளகாயும் சின்ன வெங்காயமும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சைடிஷ். இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் விருப்பமில்லாத உணவு எதுன்னு கேட்டால் கேழ்வரகு கூழ், கம்பு கூழ், சோளக்கூழ். அது மட்டும் இல்லை, இந்த வரிசையில் இன்னும் பல உணவுகள் நம் வாயை விட்டு போய்விட்டது. ஒரு காலத்தில் பழைய சோறும் பச்சை மிளகாயும் தான் கிராமத்து மக்களின் 3 வேளை உணவாக இருந்துச்சு. அத்தோட இந்த கேழ்வரகு கூழ், கம்பங்கூழ், சோளக்கூழ் இவைகளும் கூட 3 வேளை உணவாக இருந்துச்சு. அப்புறம் கிராமங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து சிறு சிறு நகரங்களாக மாறியது. அப்போது நம்முடைய பழக்க வழக்கங்களும் மாறிடுச்சு. குறிப்பாக பார்த்திங்கன்னா நடை, உடை, உணவு, இன்னும் சில பழைய சோத்தையும் கேழ்வரகு கூழையும் மறந்து போய் இட்லி தோசைக்கு மாறி போயிடுச்சு நிலமை. இன்றைக்கி அதன் உச்சம் எப்படி இருக்குது தெரியுமா? இட்லியை கத்தியால் கட் பண்ணி சாப்பிட்ற நிலமையில இருக்கும். ஆனால் இன்றைக்கும் கூட மதுரை, சென்னை போன்ற பெரு நகரங்களில் சில ஹோட்டலில் இந்த கேழ்வரகு கூழ், பழைய சாதம் இதெல்லாம் விற்கிறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் அதை இன்றைக்கும் வாங்கி சாப்பிட்றாங்க. அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான். அது மாதிரி தான் வெளிநாடுகளில் தமிழர்கள் நடத்தும் சில ஹோட்டலில் கேழ்வரகு தோசை, கம்பு தோசை, கருப்பு கவுனி தோசை, கூழ் அப்படின்னு விதவிதமாக விற்கிறாங்க. அப்படித்தான் பஹ்ரைன் நாட்டில் ஒரு ஹோட்டலில் விற்ற கேழ்வரகு கூழை வாங்கி தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். விருப்பம் உள்ளவங்க இந்த கேழ்வரகு கூழை ட்ரை பண்ணி பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி இன்னொரு சிறுதானிய உணவோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.